ஆ வணக்கம். ஆ நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு எறும்புக்காடு. இதில் வந்துட்டு நாலு சென்டில் அமைஞ்ச ஒரு வீட்டை தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீடு வந்து உங்களுக்கு ரோட்டில் இருந்து உள்ளாடி ஒரு இரநூறு அடியிலே உள்ளாடி வந்துடுது. இது வந்து பன்னெண்டு அடி ஸ்டார்டிங்கில், வீட்டுக்கிட்ட வரும்போது பத்து அடியில் வரும். ஸோ கார் எல்லாமே வந்து ஈஸியாக வரலாம். இது வந்து கார் பார்க்கிங், உங்களுக்கு பெரிய கார் பார்க்கிங் தான் வருது. ஒரு ரெண்டு கார் விடலாம், ஈஸியாட்டு விடலாம். அதே மாதிரி வந்து கீழே வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். வீட்டை சுற்றி வர்றதுக்கும் வந்துட்டு உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. வீடு வந்து இது வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆன வீடு. பட் வந்து அவங்க ரேட்டெல்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு ரேட்டு. ரெண்டு ஃபேமிலி வந்து நமக்கு வந்து ரெண்டலுக்கு கொடுக்கலாம். ஸோ அவ்வளோக்கு வந்து ஸ்பேசஸ் ஆட்டு கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம். உங்களுக்கு ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஹால் தான், நல்ல ஸ்பேசஸ் ஆட்டு அழகாட்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்துட்டு உங்களுக்கு இது ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து கிச்சன். கிச்சனு வந்து உங்களுக்கு பெரிய கிச்சன் தான், நிறைய ஸ்பேஸ் இருக்குது. கிச்சன் உங்களுக்கு டைனிங் கூட உள்ளாடி செட்டப் பண்ணிக்கலாம், அவ்வளோக்கு வந்துட்டு பெரிய கிச்சன். அதே மாதிரி ஹாலில் இருந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்துட்டு நமக்கு உள்ளே போயாச்சு அப்படின்னா இதுவும் வந்து உங்களுக்கு பெரிய பெட்ரூம் தான். இது வந்து உங்களுக்கு second bedroom. Second bedroom bedroom சைஸும் வந்து இது வந்து பெரிய பெரிய சைஸ் தான், சின்ன பெட்ரூம் இல்லை, பெருசு தான். மேலே வந்து இது ஸ்டோரேஜ் ஏரியா, உங்களுக்கு ஷெல்ஃப் இருக்குது. பாத்ரூம் பாத்ரூம் கூட கொஞ்சம் நல்ல பெரிய பாத்ரூம் தான். நம்ம மேலே ரூமுக்கு போகிறதுக்கு வந்து இந்த வெளியில் வந்து ஸ்டேர் கேஸ் இருக்குது. அதனால் வந்து இப்போ மேலே செப்பரேட்டாக வந்து நம்ம ரெண்டல் பர்பஸுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இண்டிபெண்ட்டாக மேலே இருக்கக்கூடிய ஃபேமிலி கார் பார்க்கிங் தனியாக இருக்குது. மேலே வந்துட்டு உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு ரூம் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ரேராக தான் இருக்கும். உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா தெரியும். மேலே ஷீட் வந்து அழகாக போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வந்து வெயிலே அடிக்காது. பக்கத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், பக்கத்தில் எடுக்கிறேன், எல்லாமே கம்ப்ளீட்டாக வீடுகள் தான், நல்ல ஸ்டாண்டர்டான வீடுகள். ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு வந்து நிறைய இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகள், மாமரம், தென்னை மரம், ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அழகாக இருக்குது. அதே மாதிரி நம்ம இங்கே இந்த தெருவுலேருந்து பார்த்தாக்க நமக்கு ரோடு தெரியும். ஸோ இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்துட்டு இது வந்துட்டு ஒரு சின்ன ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால், அதிலிருந்து உங்களுக்கு வந்து கிச்சன். கிச்சனும் வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அழகாக ஒரு ஃபேமிலிக்கு கிச்சன் யூஸ் பண்ணலாம். அதுக்கு பிறகு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம். இதுவும் வந்து பெரிய பெட்டு போடலாம். ஸோ அவ்வளோக்கும் வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பெட்ரூம் எல்லாமே வந்து இந்த வீட்டில் வந்து உங்களுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க.
பாத்ரூம் கூட உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் பெரிய பாத்ரூம் தான். உங்களுக்கு வந்து பாத்ரூம் கூட கொஞ்சம் நல்ல ஸ்பேசஸ் ஆட்டு அழகாட்டு. அது மாதிரி பெட்ரூம் வந்து உங்களுக்கு பெரிய பெட்ரூம் தான். ஸோ சூப்பராக இருக்குது. இது வந்து ரெண்டல் பர்பஸுக்கு நீங்கள் இப்போ வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறீங்க அல்லாட்ட வீடு வாங்கி ரெண்டலுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இது வந்து பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து அழகாக பண்ணி வச்சிருக்கு. கார் பார்க்கிங் இஷ்யூ இல்லை, பைக் விட்டுக்கலாம். அதே மாதிரி வெளியில் இந்த மாதிரி ஷீட்டு போட்டு அழகாக வந்து உங்களுக்கு ஒரு ஒரு வெயில் படாத அளவுக்கு அழகாக வந்து சூப்பராக செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து வெறும் அறுபத்தேழு லட்சம் தான் கேட்குறாங்க. இது நல்ல ப்ரைஸு, இது வந்து கூடுதல் இல்லை. அதுலேயும் ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.